விதல சுதல மகாதல ராசதல பாதாள மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் தனலோகம் உபர்லோகம் பூலோகம் பிரம்மலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகத்துக்கும் போய் வரக்கூடியவன். எங்கும் தடந்தன்கையின்றி போய் வரக்கூடியவன்.
எங்கேயும் போயிருவியா?
யார்கிட்டையும் போய் பார்த்து வருவேன்.
யாருக்கிட்டையும் போயிருவீங்க?
ஆமா, புரு
எப்படி புருஷன் இருக்கிறப்ப போவீங்களா, இல்லாதப்ப போவீங்களா?
புருஷன் இருக்கும் போதா
அப்புறம் போனா பிடிச்சி போறீங்களா கைங்களுமா?
இருக்கும் போதா போவேன்.
ஆ எப்படி?
ஆமா, பெய் தந்தை பிரம்மன் இருக்கான், பிரம்மா இருக்க முடியும். என் தாயாகப்பட்டவனும் இருக்கத்தான் செய்வா, அங்கேயும் போவேன்.
ஓ
என் மாமன் சிவபெருமான் இருக்கின்ற பொழுது ஐத்த சிவகாமி இருக்கத்தான் செய்வா, அப்பையும் போவேன்.
ஆ அப்ப சிவகாமிட்டையும் போவீங்க.
ஆமாமா.
ஆ சரித்தே, எனக்கு இப்பதான் உங்க மேல லேசா சந்தேகம் வருது.
என்ன சந்தேகம்?
ஆளு நல்லா இருக்கியே, குணம் சரியில்லையே.
என்ன குணம் சரியில்லைங்கிற? என்ன போல ஒரு நற்குணம் படைத்தவன் வேற யாரும் கிடையாது.
யார் நீங்க?
நான் தான் ஈரையில பதினான்கு உலகம் சென்று வரக்கூடிய நாரதர் மகாமுனிவன். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகரிஷியோட திருநாமம் நாரதன்.
ஓஹோ, நீங்க நாரதர் அப்படின்னு உங்களை பூக்குளத்துல சொல்ல சொன்னாங்களா?
பூ பூக்குளத்துல சொல்ல சொல்லி இருக்கலாமா? என்ன தானே யாருன்னு கேட்டு
நீங்க நாரதரை நான் எப்படி உங்களை ஏத்துக்கிற முடியும்?
நம்பித்தான் ஆக வேண்டும்.
நம்ப முடியலையே.
ஏன் நம்ப முடியல?
உங்களை பார்த்தால உங்களை பார்த்தால சரி
என்னை பார்த்தா உனக்கு தெரியலையா? சடாமகனம் தரித்துள்ளேன், சிப்லா கட்ட வச்சிருக்கேன், வாக்கு பாணி பாயம் பாத்து உபசம் என்று சொல்லக்கூடிய ஐயங்களை தீர்த்தவனா ஆசைகளை வெறுத்தவன் இந்த நாரதன்.
சரி ஆசைகளை ஆசைகளை வெறுத்தீங்களா?
வெறுத்தவன், வெறுத்துட்டேன்.
ஏன் உங்களுக்கு இப்ப மனசுல ஆசையே கிடையாதா?
ஆசை என்பதே இல்லாதவன்.
ஒரு ஆளா பிறந்துட்டா ஆசை இருக்கணும்.
மனிதனுக்கு ஆசை உண்டு, ஆசை இல்லாதவன் அற மனிதன் சொன்னார்கள்.
சரி,
நான் மனிதனு கிடையாது, தேவலோகவாசி. எனக்கு ஆசை என்பது கிடையாது. மண் ஆசை, பெண் ஆசை, பொன் ஆசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசை இல்லாதவன் இந்தவன்
ஏன் தேவலோக மாத்திரம் ஆசை இருக்காதா?
கிடையாது.
ஏன் ஏதோ இந்திரந்தே பல ஒம்பளை வச்சுக்கிட்டு இருந்தாப்புல, அவருக்கு ஆசை இல்லாம இருக்கு.
அப்ப இந்திரனாகப்பட்டவனுக்கு ஆசை உண்டு.
சரி,
அவரோட போய் என்ன ஏன் சேர்க்கிற?
அப்ப நீங்கள அப்போ உங்களுக்கு ஆசை கிடையாது.
நான் அவருக்கு அப்பாற்பட்ட ஆளியா? எனக்கு அந்த ஆசையே கிடையாது, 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 அதுவும் கிடையாது.
மண் ஆசை, பெண் ஆசை, பொருள் ஆசை, மூணு ஆசையும் அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை.
மூவாசை அற்றவன் நான். எந்த
ஆசை
ஆசை தோன்றாதா?
அதான் தோன்றி அதான் அந்த ஆர்வம் எலும்பும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆசை எந்திரிக்காதா?
மனதில் எழுந்திருக்க அப்படி அப்படி கேக்குது கிடையாது ஐயா.
சுத்தமாவே.
சுத்தம்.
ஏன் மாடு மிச்சிருச்சா?
மாடு இதுல முதிக்குது வெட்டிப்பழ. மனசுக்கு ஆசை இல்லைன்னா மாடு எதுல போய் மிதிக்கணும்?
ஆசை இல்ல, துப்புரா இல்ல.
கிடையாதியா. மண்ணாசை அப்படின்னா இந்த மண்ணுல நிக்கலாம், நிக்கக்கூடிய மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும், சொத்து சுகம் சேகரிக்கணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ
பெண்ணாசை, ஒரு பெண்ணை திருமணம் செய்து காதலை இச்சை கொண்டு குடு இன்பம் என்ற வாழ்க்கையில ஈடுபட வேண்டுங்கிற ஆசை கிடையாது. பொன்னாசை, நகை நட்டெல்லாம் வாங்கி உடம்புல நீ வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
சரி சரி,
இந்த மூன்று ஆசையையும் வெறுத்த நஷ்டீய பிரம்மச்சாரி நான் தான்.
இருங்க. இப்ப எல்லா பேரும் நல்லா உக்காந்து பாக்குறாங்க. நீங்க கேட்ட கேள்வியை வச்சே நான் வர்றேன்.
வாங்க.
ஆண்களும் பாக்குறாங்க, பெண்களும் பாக்குறாங்க.
ம்.
ஆசை இல்லாத மனுஷன்.